கேள்வி எழுந்திருக்கிறது. தியாகு திரு உங்களிடமிருந்தே தொடங்குகிறேன்.
தமிழ்நாட்டில் மட்டுமில்லை, உலகின் எந்த பகுதியிலையும் மக்கள் அதை ஒரு தீவிரமான நம்பிக்கையாக கடைப்பிடிக்கிற இடங்கள் தவிர மதுவை விலக்கிவிட முடியாது. மதுவிலக்கு என்பதை சாத்தியப்படுத்த முடியாது. இந்த முயற்சி இந்தியாவில் ஒரு மாநிலத்தில் மட்டும்தான் அறுபதிலிருந்து தொடர்ச்சியாக கையாளப்பட்டது. அந்த மாநிலத்தினுடைய அனுபவத்தை எடுத்து பார்த்தோம்னா இதை பற்றிய கட்டுரைகள், ஆய்வுரைகள்லாம் வந்திருக்கு. மிகப்பெரிய அளவில் கள்ளச்சாராயம் இன்று வரைக்கும் நிலவுகிறது. நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் கொடுத்தா டோர் டெலிவரி கொண்டு வந்து கொடுப்பாங்க, வகை வகையாக கொடுப்பாங்க. இப்போ ஏற்பட்டுக்கிற கள்ளச்சாராய சாவுகளைப் போல அங்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் சாவுகள் ஏற்பட்டுச்சு. நூற்றி இருபத்தி ஐந்து பேர் பரோடாவில் இறந்தாங்க, அகமதாபாத்தில் நூற்றி ஐம்பது பேர் இறந்தாங்க. நிறைய போராட்டங்கள் நடந்துச்சு. மோடி அவர்கள் அங்கு முதல்வராக இருக்கிற காலத்திலேயே தொண்ணூத்தொம்போது ரெண்டாயிரத்தி ஒம்பது காலத்திலேயே குஜராத்தில் வந்து இந்த மாதிரியான இறப்புகள் ஏற்பட்டு நூற்றி பன்னிரெண்டு பேர் இறந்து இறுதியில் நூற்றி முப்பத்தி ஒம்பது பேர் இறந்து போய் பெரிய கலவரங்கள் நடந்துச்சு.
குஜராத் சொல்றீங்க.
மோடி பதவி விலக வேண்டும் என்ற கோரிக்கையெல்லாம் எழுப்பப்பட்டுச்சு. ஆனால் குஜராத்தினுடைய அனுபவம் எதை காட்டுகிறது என்றால், பேரளவுக்கு தான் ஒரு மதுவிலக்கு, அது காந்தியோட மாநிலம் என்று வைத்து கொண்டிருக்கிறார்களே தவிர தவிர நடைமுறையில் கள்ளச்சாராயம் பெருகுவதற்கும் காவல்துறையினுடைய ஊழலுக்கும் தான் அது வழிவகுத்திருக்கு. இப்போ நீங்கள் சொல்லும்போது எழுபத்தொன்று வரைக்கும் இருந்ததை பற்றி சொன்னீங்க. நான் சிறு வயதில் பள்ளிக்கூடத்தில் படிக்கிற காலத்தில் திருவாரூரில் குடியிருக்கிற அந்த தெருவில் அப்போ மதுவிலக்கு முழுமையாக இருந்த காலம், காங்கிரஸ் ஆட்சி காலம், மதுவிலக்கு முழுமையாக இருந்துச்சு. ஆனால் பொதுவாக எல்லாருமே என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த சாராயக்கார அண்ணாச்சி வீடு எங்கே இருக்குன்னு கேட்டுக்கிட்டு வருவாங்க. எங்கள் வீட்டுக்கு எதிரில் தான் அவர் இருந்தார். அவங்க அடிக்கடி காவல்துறை வருவாங்க. வரும்போது என்ன பண்ணுவாங்கன்னா, வழக்குக்கு சில பேரை கொடுப்பாங்க, இவங்கள்ட்ட வேலை செய்கிறவர்களை கொடுப்பாங்க, வழக்கை பார்த்துக்குவாங்க, அந்த குடும்பத்தை பார்த்துக்குவாங்க. தொடர்ந்து காவல்துறைக்கு முறையாக வந்து அந்த இதை வசூல் பண்ணிக்கிட்டு போயிடுவாங்க. இது நாடு பூரா நடந்துச்சு. எந்த ஆட்சியில் வந்து கள்ளச்சாராயம் தடுக்கப்பட்டு ஒழிக்கப்பட்டுச்சு என்று பார்த்தீங்கன்னா இல்லை. இந்த கடைகளை அரசு நடத்துவது என்ற நிலைப்பாடு வருகிற போது, இது அரசே நடத்தணுமா இல்லை தனியார் உரிமம் பெற்று நடத்துவதை கண்காணிக்கணும் கட்டுப்படுத்தணுமாங்கிறது வேறு கேள்வி. ஆனால் இந்த நிலை வந்ததற்கு பிறகு என்னாச்சுன்னா, நேரடியாக அரசியல் ஊழலுக்கே இது அடிப்படையாக இருந்துச்சு. முன்னாள் முதல்வர் காலத்தில் தினந்தோறும் போய் கடைகளில் வசூல் பண்ணி கொண்டு வருகிற வேலையை ஒரு தனி அணியே செயல்படுத்தினுச்சு.
அதில் அமைச்சராக இருந்த ஒருவர் ஒரு புத்தகமே எழுதியிருக்கிறார், வளர்ப்பு மகன் அல்ல வசூல் மகன். அவருடைய முக்கிய பொறுப்பே என்னன்னா அன்றாடம் இந்த கடைகளில் போய் வசூல் பண்ணி கொண்டு வந்து கொடுப்பது தான். அவங்க எந்த கட்டத்திலும் அதை நிறுத்த முற்படலை, குறைக்க முற்படலை. இன்னைக்கு வந்து அதே கட்சிக்காரங்க நாங்கள் வந்து இதுக்காக போராடுறோம், நீங்கள் பதவி விலகணும் என்று சொன்னால் இது வெறும் அரசியல். இது அவங்களுக்கு வேறு காரணங்களை முன்னிட்டு அரசியலை செய்ய முடியாத போது கிடைத்த எதை வேண்டுமானாலும் பயன்படுத்தி கொள்வது என்ற முயற்சியை பண்ணுறாங்க. அதிலிருந்து தான் அவங்க இந்த கோரிக்கை எழுப்புகிறாங்க. நல்ல நோக்கத்தோடு மதுவிலக்கு வேண்டும் என்று கோருவதனுடைய பொருள், மதுவினுடைய தீமைகளை கல்வியில் கொடுக்கணும், மதுவை விலக்கச் சொல்லி அறிவுரை கொடுக்கணும், மருத்துவ ஆலோசனை கொடுக்கணும். மதுக்கடைகள் தொடர்பாக அரசு மட்டுமல்ல ஆளும் கட்சிக்கும் ஒரு கொள்கை இருக்கணும். இப்போ எனக்கு ஒரு உதாரணம் சொல்கிறேன். எழுபத்தி ஒன்றாம் ஆண்டு நீங்கள் சொன்ன மாதிரி மதுவிலக்கை நீக்கி மதுவை மதுக்கடைகளை திறந்து விடுவதுன்னு ஒரு முடிவு எடுக்கிறாங்க. அந்த முடிவுக்கு அடிப்படையாக இருப்பது எது? அரசு வருவாய் பற்றிய பார்வை தான். இந்த அரசு வருவாய் பற்றிய பார்வையோடு இந்த முடிவை எடுப்பது தான் இன்றைக்கி இருக்கிற சிக்கலும். ஏன்னா அந்த வருவாய் என்பது அதிகப்படியான செலவை கொண்டு வந்துடும். மருத்துவ செலவு, மருத்துவர்களுக்கான செலவு, செத்து போகிறவங்களுக்கான இழப்பீடு, அடுத்தடுத்த தலைமுறை வீணா போவது, எல்லா பிரச்சனையும் வந்துடும். ரெவின்யூவை அடிப்படையாக வைத்து இந்த சிந்தனை வரக்கூடாது. எதை அடிப்படையாக வைத்து வரணும்? மக்களுடைய உடல் நலன், மனநலனை அடிப்படையாக வைத்து இந்த பிரச்சனையை அணுகணும். அப்படி அணுகினால் இதை எப்படி கட்டுப்படுத்தலாம், எப்படி குறைக்கலாம், இந்த தீமைகளை எப்படி தவிர்க்கலாம், காலப்போக்கில் இந்த தீமை இல்லாத ஒரு நிலையை எப்படி படைக்கலாம். இன்னைக்கு இவங்க இவ்வளோ பேர் இந்த கோரிக்கையை வைக்கிறாங்க பூரண மது விலக்குன்னு. பாண்டு புதுச்சேரியில் இந்த கோரிக்கையை அவங்க வைக்கிறதே இல்லை. புதுச்சேரியில் ஆட்சிக்கு வரணும்னு போட்டியிடுகிற போது புதுச்சேரி மக்கள்கிட்ட மதுவிலக்கை நாங்கள் கொண்டு வர்றோம்னு சொல்லி ஏதாவது ஒரு கட்சி வாக்கு கேட்டிருக்க?
இல்லை, இப்போ நீங்கள் நான் உங்களுக்கு தெளிவுபடுத்துறதுக்காக சொல்கிறேன். பாட்டாளி மக்கள் கட்சி அதிமுக மட்டும் இல்லை, விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் இன்றைக்கு திருமாவளவன் பூரண மதுவிலக்கு வேண்டும், அதற்காக ஒரு மகளிர் மாநாட்டை நாங்கள் விரைவில் நடத்த இருக்கிறோம்னு சொல்லியிருக்காரு. படிப்படியாக கடைகளை குறைக்கும்னு சொல்லியிருக்காரு.
எனக்கு யார் கோரிக்கை வைக்கிறாங்கன்னு இந்த கோரிக்கையினுடைய தன்மை என்ன, இதைத்தான் நான் சொல்கிறேன். கோரிக்கையினுடைய தன்மை என்னன்னா, உண்மையில் உலகில் எந்த நாட்டிலும் நடைமுறையில் சாத்தியப்படுத்தப்படாத சொட்டு மது இல்லாத ஒரு உலகத்தை உருவாக்குவது என்ற அந்த நோக்கத்தின் அடிப்படையில் இது எழுப்பப்படுமானால், நல்ல வல்லுநர்கள், மருத்துவ துறையில் இருக்கிறவங்க, அந்தந்த நாடுகளை நாம் கேட்டோம்னா கூட குஜராத் அனுபவம் என்னன்னு கேளுங்க. அதை பற்றி பல பேர் எழுதியிருக்கிறாங்க. எங்கேயுமே
எழுதியிருந்தாலும் கூட குஜராத்துடைய நீங்கள் இந்த புள்ளி விவரங்கள், குஜராத்தில் மது அருந்துவர்களுடைய எண்ணிக்கை குறைவாக இருந்தாலும் கணக்கு பூர்வமாக கள்ளச்சாராய மரணங்கள் அங்கே பதிவாகி கொண்டு தான் இருக்குது. அதில் பீகாரா இருக்கட்டும், குஜராத்.
இல்லை இல்லை அதில் கூட நான் என்ன இல்லை அந்த வழக்குகளில் பத்து ஆண்டுகளில் ஒன்பது விழுக்காடு வழக்குகள் தான் குற்ற தீர்ப்பில் போய் முடிஞ்சிருக்கு.
ம்
மிச்ச வழக்குகள் முடியலை. வழக்கு போகிறதே ரொம்ப குறைச்சி. அதுலேயும் இவ்வளவு தான் கன்விக்ஷன் ரேட்டு என்றால் என்ன அர்த்தம்? நான் நேரடியாக சொல்கிறேன்ல, உங்க பார்த்தேன்னு ஒரு வீட்டில் அவர் என்ன பண்ணுவாங்கன்னா, வழக்குக்கு ஒரு அஞ்சு பேர் அனுப்பு அனுப்புவாங்க, கொடுத்து அனுப்புவாங்க, இவங்க மேலே போட்டுக்கிடுங்க, அவங்க குடும்பத்தை பார்த்துக்குவாங்க, வழக்கை பார்த்துக்குவாங்க, மீட்டு கொண்டு வந்துடுவாங்க, யாரும் தண்டிக்கப்பட போகிறது.
இல்லை, இப்போ நீங்கள் சொல்ல வர்றது இப்போ இது போன்ற கள்ளச்சாராய மரணங்கள் நடக்கும் அப்படிங்கிறதுக்காக, தடுப்பதற்காக தான் அரசே மதுபான கடைகளை கொண்டு வந்து
இப்போ அதாவதுங்க, மது கூடாது, மது விலக்கு நடைமுறைப்படுத்தப்படணும் என்று விரும்புவது வேறு. இந்த விருப்பத்தில் பிழை இல்லை, நாங்கள் அதை விரும்புகிறோம், அந்த கோரிக்கைக்காக நாங்களும் போராடி இருக்கிறோம், அதெல்லாம் பிரச்சனை. ஆனால் இந்த விருப்பம் மட்டுமே நடைமுறைப்படுத்த முடியாது. ரெண்டு விஷயம் தான் நான் சொல்கிறேன். அரசு மதுவிலக்கு கொள்கை அல்லது மதுவை அனுமதிக்கிற கொள்கை அல்லது மதுவை கட்டுப்படுத்துகிற கொள்கை என்பது வரி வருவாய் சார்ந்ததாக இருக்கக்கூடாது. வரி வருவாய் சார்ந்ததாக இருப்பது ஒரு தவறான பொருளியல். அது நேர் எதிர்விளைவுகளை பற்றி கவலைப்படாத ஒரு பொருளியல் வரி வருவாய் சார்ந்ததாக இருக்கக்கூடாது. இரண்டு என்னன்னா, அதை பற்றி ஒரு அறம் சார்ந்த கொள்கை அரசுக்கு இருக்கணும். நான் என்ன சொல்கிறேன்னா, அதான் சொல்ல வந்தேன். எழுபத்தி ஒன்றில் இந்த மதுவிலக்கு நீக்கம் வந்தபோது தஞ்சாவூரில் காங்கிரஸ் பிரமுகர் பரிசுத்த நாடார் காங்கிரஸிலிருந்து விலகினார், வெளிப்படையாக அறிவித்து விலகினார். ஏன்னா, நான் இந்த மது விற்பனையில் அல்லது கள்ளுக்கடை ஏலம் எடுப்பதில் இந்த வேலையை தொழில் நான் செய்ய விரும்புகிறேன், இதை கட்சியில் இருந்து கொண்டு நான் செய்யக்கூடாது என்று சொன்னார். அதுபோல கட்சிகள், எங்கள் கட்சிக்காரர்கள் சாராயக்கடை நடத்தக்கூடாது, சாராய தொழிற்சாலை நடத்தினால் கட்சியை விட்டு நீக்குவோம் என்ற முடிவெடுக்கணும். அது எடுத்தால் நாம் வரவேற்போம்.
காங்கிரஸில் பெரியார் இருந்து தென்னை மரங்களை வெட்டியதை போல.
அதுதான் மதுவிலக்குக்கு உதவும். அது பெரியாருக்கு ஐயா தென்னை மரத்தை வெட்டினார்னு பெருமையாக சொல்லிக்கிறோம்ல அன்னைக்கு மதுவிலக்குக்காக. அந்த நிலைப்பாட்டை எடுப்பார்களா? கட்சி தலைமைகள் எடுக்குமா? அதுதான் நம்முடைய கேள்வி.
சரி, ஒரு முக்கிய கேள்வியை முன் வச்சிருக்கீங்க. கட்சி தலைமைகள் எடுக்குமாங்கிற கேள்விக்குள்ள நிறைய பொருள் அடங்கி இருக்கிறதையும் பார்க்க முடியுது. வருவாய் சார்ந்தும் மதுவிலக்கு கடைகள், அது மது விலக்கு ரத்து என்பதை அவர்கள் தொடரக்கூடாது என்கிற ஒரு
மூன்று சிக்கல்கள் ஒன்றுடன் ஒன்று குழப்பிக் கொள்ளப்படுது. நாம் யாரும் குடிப்பழக்கத்தை, குடிவெறியை ஆதரிக்கவில்லை. அதனால் பல கேடுகள் ஏற்படுதுன்னு சொன்னாங்க. கூலி கொலைகள் ஒரு முக்கியமான கூடு. கூலி கொலை செய்கிறவன் எல்லாமே முழு போதையில் வந்து அதை செய்ய முடிகிறது. அவனுக்கு அதை வாங்கி ஊற்றி விட்டு தான் கொலைக்கே அனுப்புகிறான். பல குற்றச் செயல்களுக்கு அது காரணமாக இருக்குது. அதுலேயும் மாற்று கருத்து இல்லை. ஆனால் இது இப்போ இவங்க சொன்ன மாதிரி பீகாரில் அப்படி இல்லைங்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டிசம்பரில் நிதிஷ்குமார் ஆட்சியில் தான் எழுபதுக்கும் மேற்பட்டவர்கள் கள்ளச்சாராயத்தில் இறந்தார்கள். இந்தியாவில் எந்த பகுதியும் இதுக்கு விதிவிலக்கே கிடையாது. குஜராத்தாக இருந்தாலும் பீகாராக இருந்தாலும் எல்லா இடத்துலையுமே இது நடக்குது. சமூக அளவில் சில கட்டுப்பாடுகள் இருக்கக்கூடிய, குடிப்பழக்கத்துக்கு எதிரான கட்டுப்பாடுகள் இருக்கக்கூடிய காஷ்மீர் பள்ளத்தாக்கு போன்ற பகுதிகளில் மட்டும்தான் இது மிக குறைவு. அது சமூக கட்டுப்பாடு, அரசு கட்டுப்பாடு அல்ல. வருமானத்திற்கு இதை எதிர்பார்க்கிறோமா? இந்த கேள்விக்கு ஒரு தெளிவான விடை இருக்குது. டாஸ்மாக் வருமானம் பற்றி செய்திகளை கொடுக்குறாங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு நாற்பத்தி ஐயாயிரம் கோடி அரசுக்கான வருமானம். இப்போ இதில் எந்த அளவுக்கு இந்த குடிப்பழக்கத்துக்கு எதிராக டி அடிக்ஷனுக்கு போதை நீக்கத்துக்கு பயன்படுத்தப்பட்டிருக்கு, அவங்க மருத்துவர் சாந்தி அதுதான் யோசனையாக சொல்கிறாங்க. ஒவ்வொரு முறையும் இந்த வருமானத்தில் எத்தனை விழுக்காடு செலவிடப்பட்டிருக்கு. இன்னொன்று சொல்கிறேன், ஒரு மே தினம் டாஸ்மாக் தொழிலாளர் சங்கத்துக்கு விடுமுறை, தொழிலாளர்களுக்கு விடுமுறை கிடையாது. மே தினத்திற்கு எல்லா தொழிலாளர்களுக்கும் விடுமுறை கொடுக்குறீங்க, ஏன் டாஸ்மாக் விடுமுறை கொடுக்கல? உயர்நீதிமன்றத்தில் வழக்கு போணுச்சு, அன்று விற்பனை அதிகமாக இருக்கும், எனவே கிடையாது. இது பதிலாக வந்துச்சு. இதே அதிமுக அரசாங்கத்தில் பெருந்தொற்று காலத்தில், கொரோனா காலத்தில் டீக்கடையை மூடிய போது கூட மதுக்கடையை மூடாமல் வைத்திருந்தார்கள்,
காவல் அதிகாரிகளெல்லாம் வச்சு வேலை வாங்கினாங்க,
வேலை வாங்கினாங்க. ஏன்? வருமானம் கருதி தான். இதில் ஒன்று நான் இந்த கட்சி அந்த கட்சின்னு பார்த்தெல்லாம் பேசலை, எந்த அரசாங்கமாக இருந்தாலும் சரி, இதை ஊக்கப்படுத்தி வருமானத்தை பெருக்கிக் கொள்கிற பார்வை இருக்கு என்பதற்கு இது சான்று.
டோக்கன் கொடுத்தாங்களே.
அந்த பார்வை கூடாது, ஏன்னா அது தற்கொலை.
அதை கடந்து அந்த கொள்முதலில் கூட, அதிலே அதை கடந்து மதுபான நிறுவனங்களில் கொள்முதலில் கூட வெளிப்படைத்தன்மை இல்லை அப்படின்னு நேற்றைக்கு சிஏஜி ரிப்போர்ட்டில் வந்திருக்கு.
திரு அண்ணாமலை அவர்கள் இன்றைய
சிஏஜி ரிப்போர்ட் அதை தான் அவர் சொல்கிறார்.
இல்லை, அந்த அந்த குற்றச்சாட்டுகள் நான் தான் முதலே சொன்னேன், தெளிவாக வந்து ஒரு முடிவு எடுக்கணும். என்னென்னா, இந்த எரியறதை இழுத்தா கொதிக்கிறது அடங்கும்.
கொதிக்கிறது அடங்கும்.
அதனால் இந்த விற்பனை இப்போ இன்னும் நான் என்ன கேட்குறேன், இதுலேயே இந்திய அரசோட தொடர்பை பற்றி பேச மாட்டேங்கிறோம். இந்த விலைகள் உயர்வாக இருப்பது, இப்போ நம்ம வந்து ரெண்டு விஷயத்தை, ஒரு விஷயம் குடிப்பழக்கம், ரெண்டு கள்ளச்சாராயம் பற்றிய விஷயம். டாஸ்மாக்கை இதோட நேரடியாக தொடர்புபடுத்த முடியாது. ஒரே ஒரு தொடர்பு என்னன்னா, டாஸ்மாக்கில் கிடைக்கிற சரக்கை காட்டிலும் அதிக போதை ஒன்று, டாஸ்மாக்கில் கிடைக்கிற சரக்கினுடைய விலை அதிகமாக இருக்குது. அந்த விலை அதிகமாக இருப்பதற்கு இந்திய அரசினுடைய ஜிஎஸ்டி ஒரு காரணமாக இல்லையா? ஏன் அதை குறைக்க சொல்லி கேட்கல? ஐஎம்எஃப்எல்னு விற்கிறாங்க. ஐஎம்எஃப்எல்னா Indian made foreign liquor, foreign liquor இங்கே தயார் பண்ணி விற்கிறாங்க. அதுக்கான வரி மிக அதிகமான வரி இந்திய அரசு வசூலிக்குது. இந்திய அரசு வரியை குறைச்சி டாஸ்மாக்கில் விலையை குறைச்சா கள்ளச்சாராயத்தை நாடி போகிறது குறையும். வெறும் மாநில அரசு இருக்கிற வருமானத்தை இழந்துக்கிட்டே இருக்கு.
இல்லை, அத்தியாவசிய உணவு பால் இதில் வரி இருக்குது குறைங்கன்னு சொன்னால் ஒரு நியாயம் இருக்குது. ஒரு மதுபானத்திற்கான வரியை குறைங்கன்னு சொல்கிறது எந்த விதத்தில் சரியாக இருக்கும்?
ஆமாம், நான் இல்லை, நீங்கள் மதுபானத்தை குடிப்ப, நீங்கள் இங்கே சென்னையில் ஆல்கஹாலிக் அனானிமஸ் என்று ஒரு அமைப்பு இருக்குது. எனக்கு நிறைய நண்பர்கள் இருக்காங்க, நிறைய பேர்ட்ட நான் பேசியிருக்கோம். அவங்களுக்கு முதல் அறிவுரையை என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் குடிக்க வேண்டாம்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா திடீர்னே நிறுத்திடாதீங்க, அதை குறைப்பதற்கான சில வழிமுறைகள் இருக்குது. இல்லைன்னா அந்த உடல் கட்டமைப்பே, அதற்கு பழக்கப்பட்ட அடிமையான கட்டமைப்பை அதை மீட்பதற்கான ஒரு படிப்படியான செயல் வழி வேண்டும் என்று சொல்கிறாங்க. இந்த மதுவிலக்கும் அப்படித்தான், படிப்படியான செயல் வழி வேண்டும். ஒரு நாளைக்கு பூரண மதுவிலக்கு இல்லை. நீங்கள் கடுமையான சட்டங்கள், போலீஸ் கையில் அதிகாரம் கொடுக்கறது எதையுமே நான் ஆதரிக்கலை. இதை நடைமுறை அனுபவத்தில் நம்ம பார்த்தோம்.
சரி,
எண்பதில் வந்து எம்ஜிஆர் ஆட்சி, அதாவது பார்லிமெண்ட் தேர்தலில் தோற்று சட்டசபை தேர்தல் வருவதற்கு முன்னதாக அந்த பீரியட் தமிழ்நாட்டில் மதுவிலக்கு மிக தீவிரமாக அமல்படுத்தப்பட்ட காலம். ஏராளமானவர்கள் வழக்கு போட்டு கைது செய்யப்பட்டாங்க. நான் சிறையில் இருந்தேன். சிறையில் நான் என்ன பார்த்துருக்கிறேன்னா, இந்த சிறை மைதானத்தை என்னை கூட்டுவதற்கு போதிய கைதிகள், விசாரணை கைதிகள் இல்லைன்னா சிறை அதிகாரிகள் போலீஸ் அதிகாரிகளுக்கு ஃபோன் பண்ணுவாங்க, என்ன ரொம்ப குறைஞ்சி போச்சு ஆள் வர்றது, இன்றைக்கி ஒரு நூறு பேரை போட்டு விடுங்க அப்படின்னு கேட்டாங்கன்னா அவங்க நூறு பேரை உள்ளே அனுப்புவாங்க. ஏன்னா ஆமாம், இந்த மதுவிலக்கு குற்றத்தின் அடிப்படையில் உள்ளே அனுப்புவாங்க.
சாராய வித்தவங்க.
ஒரு கட்டம் என்ன பண்ணாங்கன்னா, பார்லிமெண்ட் தேர்தல் முடிஞ்சு அசம்பிளி தேர்தல் வருவதற்கு முன்பு சிபிஎம் மாநில செயலாளர் தோழர் பாலசுப்ரமணியம் நேராக போய் முதலமைச்சரை பார்த்தார். இதை முதல்ல தளர்த்துங்க, இந்த ஒன்றே உங்களை தோற் தோற்கடிக்கிறதுக்கு போதுமானதாக இருக்கும். உடனே தளர்த்துனாங்க, தீவிரமாக செயல்படுத்துவதை நிறுத்திக்கிட்டாங்க. அது வந்து அவங்க தேர்தலில் வெற்றி பெறுவதற்கான ஒரு காரணியாக கூடுதலாகவே அமைஞ்சிச்சு. நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த பார்வைகளே வேண்டாம். ஒன்று, இதை முழுக்க முழுக்க ஒரு பப்ளிக் ஹெல்த் இஷ்யூவாக அரசும் கட்சிகளும் அணுக வேண்டும், அரசியலாக அணுகக்கூடாது.
சரி
இதை சாக்கு வச்சு நீ பதவி விலகு, நீ நீங்கு, இதெல்லாம் பிரச்சனையே.
சரி,
எல்லாரும் கூட்டா ஒரு அனைத்து கட்சி கூட்டம் போடுங்க, வல்லுநர்களை கூப்பிட்டு கலந்து கொள்ளுங்கள், ஒரு ஆணையத்தை ஒரு சொன்ன மாதிரி அமைச்சு விசாரிங்க. அதில் என்ன ஆராயணும்? ஒரு பக்கம் கள்ளச்சாராயத்தை அடியோடு தடுக்கணும், ஒழித்து கட்டணும், அதுக்கான சட்ட நடவடிக்கைகளோ போலீஸ் நடவடிக்கைகளோ பொதுமக்களுடைய ஒத்துழைப்பு வேணும். ரெண்டாவது விஷயம், கட்சிகள் தெளிவான ஒரு கொள்கையை எடுக்கணும், அவங்க கட்சிக்குள்ளே இந்த கட்டுப்பாட்டை கொண்டுட்டு வரணும். மூன்றாவதாக, டாஸ்மாக் கடைகளில் குறைந்த விலையில் தரமான பொருட்கள் கிடைப்பதற்கும் அதை எல்லாரும் வாங்கி கொடுக்காமல் தடுப்பதற்கும் சட்ட முயற்சிகள் மட்டுமல்ல, கல்வி முயற்சிகள் வேண்டும். போதைக்கு எதிராக, இப்போ சாதிக்கு எதிராக சந்துரு எழுதியிருக்கிறாருன்னா அந்த வெறியை ஊட்டுவதற்கு எதிரான கல்வி கொடுக்கணும் பள்ளிக்கூடங்களில், அவங்கள அதில் ஊக்கப்படுத்தக்கூடாதுன்னு சொல்கிற மாதிரி இந்த போதைக்கு எதிரான கல்வி கொடுக்கணும், கல்வி பழக்கத்திற்குள்ளே கொண்டுட்டு வரணும். இதை இது இப்படி இப்படி பல நடவடிக்கைகளை கூட்டாக மேற்கொள்வது தான் வழியே தவிர மொட்டையாக நம்ம இதை ஒரு அரசியல் விஷயமாக்கி சொல்லிக் கொண்டிருக்கல ஒரு பயனும் இல்லை.
விழிப்புணர்வு முக்கியங்கிறீங்க. சரி சரி, தொடர்ந்து பேசுவோம். நலவாழ்வு சார்ந்த ஒரு விஷயமாக பார்க்கப்படுகிறது. அதனால தான் மருத்துவருடைய கருத்து இந்த இடத்துல மிக முக்கியமாக.